கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவா? திருப்பாடல்கள் நூற்றி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார், அவர்களின் மன்றாட்டை அவமதியார். தேவ பிள்ளையே, என் கூக்குரலை கேட்க யாருமே இல்லையே என்று கலங்குகிறாயோ? இதோ இயேசு கூறுகிறார், திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு செவி கொடுத்து அவர்களின் மன்றாட்டை அங்கீகரிப்பேன் என்கிறார். அவரை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களின் விஷயத்தில் நியாயம் செய்யாமல் இருப்பேனோ? இதோ சீக்கிரத்தில் நியாயம் செய்வேன் என்கிறார். நான் தனிமையாயிருக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று திக்கற்றவராய் இயேசுவை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்களின் வேண்டுதலுக்கு செவி கொடுப்பார். வேதத்தில் யோசேப்பை குறித்து பாருங்கள். உடன் பிறந்த சகோதரர்களால் விரட்டப்பட்டு அந்நியரிடத்தில் விற்கப்பட்டு திக்கற்றவனாய் ஆனான். ஆனால் தேவன் அவனுடைய கூக்குரலை கேட்டு அவனை ஆசீர்வதித்தார். உடன் பிறந்தவர்கள், குடும்பத்தினர் யாவரும் கைவிட்டாலும் இறைவன் யோசேப்பை கைவிடவில்லை. பிரியமானவர்களே, இன்று நீங்களும் கூட இதே நிலையில் இருக்கலாம். என் நிலையை புரிந்து கொள்ள ஒருவருமே இல்லையே, அனைவரும் என்னுடன் இருந்தாலும் நான் தனித்து விடப்பட்டவராக உணர்கிறேனே, நெருக்கடியான சூழ்நிலையில் வாழ்கிறேனே என்று புலம்பலாம். கவலைப்படாதீர்கள். இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை திக்கற்றவராய் விடமாட்டார். உங்களுடைய வேண்டுதலுக்கு செவி கொடுத்து உங்களுடைய குரலை கவனமாய் கேட்பார். உங்களுக்கு ஆறுதல் அளிப்பார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, நாங்கள் திக்கற்றவராய் இருந்தாலும் எங்களுடைய வேண்டுதலுக்கு செவி கொடுப்பதற்காய் உமக்கு நன்றி. எங்களுடைய நெருக்கடி வேளையில் உம்முடைய நிழலில் எங்களை மறைத்து பாதுகாத்து கொள்ளும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.